அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஆண் பிள்ளைகளுக்கு சீக்கிரத்தில் திருமணம் நடைபெறுவதற்கு எளிமையான பரிகாரம். ஹாஸ்டலில் நீங்கள் இருக்கிறீங்க, வேலை நிமித்தமாக வெளியூரில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு நீங்களே செய்து கொள்ளலாம். ஒருவேளை தவிர்க்க முடியாத காரணத்தினால உங்களால் செய்ய முடியல அப்படின்னா உங்களுக்காக உங்களுடைய தாய் தந்தையர்கள் அல்லது அக்கா த இவர்களும் செய்யலாம். ஆனால் உங்களுக்கு நீங்களாக இந்த பரிகாரத்தை செய்து கொண்டால் நல்ல ஒரு வாழ்க்கை துணை வந்து அமைவார்கள், அதில் சந்தேகம் கிடையாது. ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். எந்த செவ்வாய்க்கிழமை ஆரம்பம் செய்யணும் அப்படின்னா அமாவாசை கழித்து வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை ஆரம்பம் செய்யணும். நாம் வந்து எந்த ஆஞ்சநேயர் கோவிலில் இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கிறோமோ அந்த கோவிலில் தான் செய்யணும்னு கிடையாது. நீங்கள் ஊருக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே கூட நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் இருபத்தி ஓரு செவ்வாய்க்கிழமைகள் தொடர்ந்து செய்யணும். ஏதாவது ஒரு வாரம் கேப் வந்தது அப்படின்னா மறுபடியும் இருபத்தி ஓரு செவ்வாய்க்கிழமைகள் செய்யணும். அதனால் வந்து நீங்கள் இந்த ஒரு பரிகாரம் செய்யும்போது ரொம்பவே கவனமாக செய்துக்கோங்க. எளிய பரிகாரம் என்ற போதிலும் கவனமாக செய்வது சிறந்தது. அவர்களுக்கு அவர்களாகவே செய்து கொண்டால் ரொம்பவே நல்லது. எதனால் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, அவர்களுக்கு அவர்களாகவே செய்து கொண்டால் இருபத்தி ஓரு வாரம் முடிவதற்கு உள்ளாகவே உங்களுக்கு நல்ல செய்தி வந்து வரும். அதனால் உங்களுக்கு நீங்களே வந்து வாரத்திற்கு ஒரு நாள் தானே செய்து கொள்ளுங்கள். முடியல அப்படின்னா பேரண்ட்ஸு, அக்கா, தங்கை இவங்க வந்து செய்வதும் சிறப்பு தான். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். நெய்யால் தயார் செய்யப்பட்ட ஜிலேபிகள் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு அளவு என்பது கிடையாது. இரண்டிற்கு மேற்பட்டது, இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்டது ஒரு கால் கிலோ கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை நேரத்தில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து ஆஞ்சநேயருக்கு நைவேத்தியமாக வைக்க சொல்லி அங்கு இருக்கின்ற ஐயரிடம் கொடுக்க வேண்டும். அது வந்து நைவேத்தியமாக அவங்க வச்சு தருவாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு விநியோகம் செய்து நீங்களும் பிரசாதமாக எடுத்துக்கோங்க. இவ்வளவுதான் வந்து பரிகாரம். இந்த ஜிலேபிகளை நாம தான் வீட்டில் தயார் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. கடையில் கூட நீங்கள் வாங்கலாம். ஆனால் நெய் ஜிலேபிகளாக இருக்க வேண்டும். ஒருவேளை நெய் ஜிலேபிகள் கடையில் செய்ய மாட்டார்களே அப்படின்னா கொஞ்சம் நெய் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அதற்கு மேலே வந்து நெய் கொஞ்சம் ஊற்றிடுங்க. இதுதான் வந்து நாம் இந்த மாதிரி செய்து கொள்வது சிறப்பு. ஏன்னா நெய் ஜிலேபிகள் கடையில் வந்து கிடைப்பது அப்படின்றது அரிது. ஆனால் நல்ல கடைகளில் வந்து நெய் ஜிலேபிகள் வந்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் ஜிலேபிகள் தான் இதற்கு தேவை. இருபத்தி ஓரு செவ்வாய்க்கிழமைகள் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் செவ்வாய்க்கிழமை ஆரம்பம் செய்யணும்.
கேப் விடாமல் இருபத்தி ஓரு செவ்வாய்க்கிழமைகள் செய்யணும். ஒருவேளை கேப் விட்டிங்கன்னா மறுபடியும் ஆரம்பம் செய்யணும். அவர்களுக்கு அவர்களாகவே செய்து கொள்ளலாம். இது வந்து ஆண் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் இந்த பரிகாரம், பெண் பிள்ளைகளுக்கு இந்த பரிகாரம் கிடையாது. ஹாஸ்டலில் இருப்பவர்களும் செய்து கொள்ளலாம். அவர்களுக்கு அவர்களாகவே செய்து கொண்டால் சிறப்பான நல்ல பலன்கள் கிடைக்கும். தவிர்க்க முடியாத பட்சத்தில் செய்ய முடியல அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து செய்து கொள்ளலாம். தொடர்ந்து செய்வது தான் சிறப்பு. காலையில் டிஃபன் எதுவும் சாப்பிடுவதற்கு முன்பாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்வது தான் ரொம்பவே உச்சித பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு சீக்கிரமாக திருமணம் ஆகுது. இருந்தாலும் பெண்கள் வந்து சீக்கிரமாக செய்து கொள்வது கிடையாது. ஆண்களுக்கு பெண்கள் கிடைப்பதே வந்து ரொம்பவே அரிதாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். நம்முடைய சாஸ்திரம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, காலத்தில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. ஆனால் அதெல்லாம் வந்து நாம் மீறிட்டோம். நம்முடைய விருப்பம் போல் நாம் வந்து திருமணம் செய்து கொள்கின்றோம். எது எப்படியாக இருந்தாலும் இந்த பரிகாரம் ரொம்பவே சக்தி மிக்க ஒரு பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது கண்டிப்பாக நிச்சயமாக அந்த இருபத்தி ஓரு செவ்வாய்க்கிழமைகள் முடிவதற்கு உள்ளாகவே கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடைபெறும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இந்த மெசேஜ் உங்களுக்கு தேவைப்படாமல் இருக்கலாம். ஆனால் திருமணம் ஆகாத எத்தனையோ ஆண் பிள்ளைகள் இன்றைய காலகட்டத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்க. அவர்களுக்கு வந்து நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களுக்கு தெரியல என்ன செய்யணும் அப்படின்னே தெரியாமல் இருக்கிறாங்க. அதனால் அவங்க வந்து இதை செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நிச்சயமாக நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா ரொம்பவே சக்தியான ஒரு பரிகாரம். அதனால தான். அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆவதற்கு லலிதா சகஸ்ரநாம சம்பூட்டிகரணம்னு இருக்குது. அதையும் வந்து நான் விரைவில் அப்லோடு பண்ணுறேன். அதையும் வந்து அது வந்து பெண்களும் செய்து கொள்ளலாம், ஆண்களும் செய்து கொள்ளலாம். அந்த மாதிரி நிறைய அற்புதமான வீடியோக்கள், சக்தியான வீடியோக்கள், சக்தியான பரிகாரங்கள் நம்ம சேனலில் இருக்குது. தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.